உலகமே திரண்டு G twenty மாநாட்டில் மோடிக்கு அங்கீகாரம், நம்ப முடியல. இது சாதாரண வரவேற்பு இல்ல நண்பா, இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய மரியாதை. ஆனா இதுல தமிழ்நாட்டுக்கு இருக்க ஒரு ஸ்பெஷல் கனெக்ஷன். முழு உண்மை அடுத்த ஐம்பது செகண்ட்ல. சவுத் ஆப்பிரிக்கா ஜோகனஸ்பர்க்ல நடந்த G twenty மாநாட்டுக்கு பிரதமர் மோடி போனப்போ அங்கிருந்த இந்திய வம்சாவளியினர் கொடுத்த வரவேற்புனா சும்மா இல்ல, பத்தாயிரம் பேருக்கு மேலன்னு சொல்லலாம். ஆனா அங்க எல்லாருக்கும் ஆச்சரியம் கொடுத்தது எது தெரியுமா? அந்த பிரம்மாண்ட வரவேற்புல அவங்க பாடின பாட்டு தான். அது என்ன பாட்டு? தமிழில் அமைந்த கங்கா மையா. ஆப்பிரிக்க மண்ணுல G twenty தலைவர்கள் முன்னாடி நம்ம தமிழ் பாட்டு. பல வருஷங்களுக்கு முன்னாடி அங்க போன நம்ம கிரிமிட்டியா தமிழர்களில் கலாச்சார தொடர்பை இத்தனை வருஷம் கழிச்சும் விடாம அப்படியே வச்சிருக்காங்க. மோடியே இத பத்தி நெகிழ்ந்து பேசியிருக்கார். இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் உள்ள கலாச்சார பிணைப்பு முடிவில்லாததுன்னு அவர் எக்ஸ்ல போட்ட போஸ்டும் செம வைரல். இந்த ஒட்டுமொத்த வரவேற்ப உத்தரகாண்ட் முதல்வர் தாமி என்ன சொன்னார்னா, மோடியின் தலைமையில இந்தியா இன்னைக்கு விஸ்வகுரு, அதாவது வேர்ல்டு குருவா முன்னேறிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காரு. இது இந்தியர்களாகிய நமக்கு பெரும் தலைநிமிர்வு இல்லையா? அடடா, நம்ம மண்ணு நம்ம கலாச்சாரம் உலக மேடையில, இதுதான் உண்மையிலேயே நம்ம பலம். நம்ம கலை கலாச்சாரம் எப்படி எந்த எல்லையையும் தாண்டியும் நிலைச்சிருக்குன்னு பாருங்க. உலக அரங்கில் இந்தியாவின் செல்வாக்கு இனி இன்னும் பல மடங்கு உயரும்னு சொல்லலாம். உங்க பார்வையில் உலக குருவாக இந்தியா மாறிவிட்டதா? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. இவ்ளோ பெரிய உலக அங்கீகாரம் இந்தியாவுக்கு கிடைச்சது உங்களுக்கு எப்படி தோணுது?